ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு, ஒரு லேடி தத்தெடுத்து கிராண்டாக திருமணம் பண்ணுறாங்க. ஜெயலலிதா இல்லைங்க, இந்த அம்மா பேர் வகுளமாலி. எதை கேட்டாலும் எங்கேயாவது அரசியலில் வந்து லிங்க் ஆகுதுன்னெலாம் பார்க்கக்கூடாது. நான் சொல்கிறது திருப்பதி வரலாறு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் உடனே ஜெயலலிதாவுக்கு போகிறீங்க. சரி, திருமணத்துக்கு செலவுக்கு என்ன பண்ணுவோன்னா குபேரன்ட்ட கடன் வாங்கிங்க அப்படின்னு குபேரன்ட்ட கடன் வாங்கி சாலைகளெல்லாம் மறித்து வாழை மரம்லாம் கட்டி கிராண்டாக வளர்ப்பு மகன் திருமணம் திருப்பதியில் நடக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா வாங்கின கடனை திருப்பி கட்டணும். ஸோ கலியுகம் முடியும் வரை பக்தர்கள் கொண்டாந்து போடக்கூடிய காணிக்கையெல்லாம் குபேரனுக்கு வரியாக போ வட்டியாக போகுது. அந்த கலியுகம் முடிஞ்சோடனே லட்சுமி மறுபடியும் வந்து இவர் கூட சேர்ந்துப்பாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அசல் அடைப்பார். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பதியில் முந்தின நாளை விட இன்றைக்கி கலெக்ஷன் கம்மியாயிடுச்சுன்னா பெருமாள் கையில் விலங்கு போட்டுருவாங்க. பெருமாள் இப்படி நிற்கிறாருல, கையில் விலங்கு மாட்டி வச்சுருப்பாங்க. விலங்கு மாட்டிக்கிட்டுனா நேற்றை விட இன்றைக்கி முந்தா நாளை விட நேற்று கலெக்ஷன் கம்மி, பக்தர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு எட்டு வடிவங்களில் புத்தர் வழிபடப்படுகிறார். அப்படி வழிபடப்பட்ட ஒரு தலம் தான் நம்ம திருப்பதி. அது திருப்பதி தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினா இடம், திருனா மரியாதைக்குரிய, மரியாதைக்குரிய இடம், அவ்வளோதான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சாமியை வந்து இப்போ பெருமாள்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அந்த மலையில் இருக்கக்கூடிய சாமியோட பேர் வந்து ஆக்சுவல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மலையப்ப சாமின்னு பேர். அங்கே இருக்க ஆந்திராக்காரன் வந்து மலையப்ப சாமின்னு தான் கும்பிடுவான். நம்ம தான் பெருமாள் பெருமாள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், வெங்கடாச்சலம், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஸ்வரன், இந்த பேர்லலாம் எங்கேயாவது பெருமாள் வருதா? விஷ்ணு அந்த மாதிரிலாம் வருதா? வெங்கடாச்சலம்னா என்ன அர்த்தம்? வேங்கட சைலம்னு அர்த்தம். சைலம்னா மலைன்னு அர்த்தம். வேங்கட சைலபதி அப்படின்னா வேங்கட மலையில் இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பேர்களை வச்சு பார்த்தீங்கன்னா கூட அதில் பெருமாள்ன்ற பேரே வரல. ஒரு படத்தில் வடிவேல் சொல்லார், இதில் தமிழே வரலையே அப்படின்னு. அது மாதிரி இதில் வந்து பெருமாள்ன்ற பேரே வராது. இப்படியாக இந்த பண்டிகையெல்லாம் வரும்போது ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, இந்த மலை மேலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலை எனக்கு திறந்து கொடுத்துருங்க அப்படின்றாரு. அவ்வளோ நாள் பிரச்சனை இல்லாமல் இருந்த கோயில் இவர் திறந்து கொடுங்கன்னு கேட்ட உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. இது ஒரு காலத்தில் அம்மன் கோயில், இது சக்தி வழிபாடு தான், எங்கள்கிட்ட கொடுத்துருங்க கோயில் அப்படின்றாங்க. இன்னொரு குரூப் வந்து வேங்கட சுப்பிரமணியன்னு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அப்புறம் எப்படி வேங்கட மலையில் சுப்பிரமணியன் வரும், அப்போ அது முருகர் கோயில் எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்னு வராங்க. இன்னொரு குரூப் வந்து அவர் பாருங்கள் பாம்பெல்லாம் போட்டிருக்காரு, பாம்பெல்லாம் மோதிரமாக போட்டிருக்கிறது வந்து சிவபெருமான் தான் போடுவார், அது சிவபெருமான் கோயில் எங்கள்கிட்ட கொடுன்றாங்க. இப்படி நாலு பேருக்கும் பஞ்சாயத்து.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம். தான் நான் திருப்பதி தேவஸ்தானத்தில் திருப்பதி கோயிலில் வழங்கப்படுகிற பிரசாதத்தில் மாட்டு கொழுப்பு, மீன் கொழுப்புலாம் இருந்ததாக செய்திகள் வருது.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
அது வந்தவுடனே இந்தியா முழுவதும் ஒரு தீப்பற்றி எரியிற மாதிரி செய்திகள் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம இத்தனை நாள் வந்து நம்ம ஆச்சாரமாக இருக்கோம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பகீர் தகவலாக அது மாறுது. அது என்ன நடந்தது அப்படின்றதவும் பேசுவோம். கூடவே சேர்த்து திருப்பதி கோயில் எப்படி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சு, அந்த கோயிலினுடைய வரலாறு என்ன, அதையும் நம்ம சேர்த்து பேசலாம்ண்ணா.
திருப்பதி கோயில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் அது ஒரு புத்தர் கோயில். அது புத்தருக்கு தான் வந்து முத முதல்ல புத்தருக்கும் சமணர்களும் தான் கோயில்கள் எல்லாம் முதல்ல த இந்தியாவில் கட்டவே ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்ப்பனர்களுக்கு கோயில் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அவங்களுக்கு இருந்தது பூரா யாகம் வளர்க்குறது, யாகத்தில் மாடை வெட்டுறது, ஆடை வெட்டுறது, இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து தான் சமண மதம் வருது முதல்ல. அது வந்த பிறகு அதிலிருந்து மாறுபட்டு தான் பௌத்த மதம் வருது. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் மாறுபட்டு தான் ஆசீவகம்னு ஒன்று வருது. இது எல்லாமே கோட்பாடுகள் வந்து ரொம்ப சிம்பிளான கோட்பாடுகளாக வச்சுக்கிட்டு, அதாவது சமண மதத்தில் சொல்லப்பட்ட கோட்பாடுகள் வந்து சாதாரண மனிதர்கள் பின்பற்றுவதற்கு ரொம்ப கடுமையான ஒரு கோட்பாடாக இருக்குது. அப்போ பௌத்த மதம் வந்து அதுக்கும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் நடு வழியாக ஒரு வழியை சொல்லி பௌத்தம்னு அவர் ஒரு கான்செப்டை சொல்கிறாரு. அந்த கான்செப்டில் வந்து கடைசியில் பௌத்தரையே புத்தரையே வந்து கடவுளாக்கிட்டாங்க. அப்படி வரும்போது பிற்காலத்தில் நாகார்ஜுனா அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பனர் வந்து பௌத்த மதத்துக்குள்ளே வர்றாரு. அவர் வந்த உடனே தான் புத்த நாமாவளி அப்படின்னு புத்தருக்கு அர்ச்சனை பண்ணுறது அப்படின்ற கான்செப்டெல்லாம் உள்ளே கொண்டாடுறாங்க. அந்த கான்செப்ட் வரும்போது தான் இந்த மாதிரி கோயில்களாக மாறுறது, கோயில்களில் மாதிரி கட்டி அவருக்கு புத்தருக்கு சிலையை வச்சு வணங்குறது அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் வருது. அப்படி வணங்கப்படும் போது தான் புத்தரை சுமார் எட்டு வடிவங்களாக வணங்குறாங்க. அவலோகிதீஸ்வரா, மஞ்சுநாதா, குமரபுத்தா, வஜ்ராயுதபாணி, தண்டாயுதபாணி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு எட்டு வடிவங்களில் புத்தர் வழிபடப்படுகிறார். அப்படி வழிபடப்பட்ட ஒரு தலம் தான் நம்ம திருப்பதி. அது திருப்பதி தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினா இடம், திருனா மரியாதைக்குரிய, மரியாதைக்குரிய இடம், அவ்வளோதான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சாமியை வந்து இப்போ பெருமாள்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மலையில் இருக்கக்கூடிய சாமியோட பேர் வந்து ஆக்சுவல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மலையப்ப சாமின்னு பேர். சரியா? ஒரிஜினல் பேர் மலையப்ப சாமி. இன்றைக்கும் அதுக்கு பேர் மலையப்ப சாமி தான். அங்கே இருக்க ஆந்திராக்காரன் வந்து மலையப்ப சாமின்னு தான் கும்பிடுவான். நம்ம தான் பெருமாள் பெருமாள்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். வெங்கடாச்சலம், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஸ்வரன், இந்த பேர்லலாம் எங்கேயாவது பெருமாள் வருதா? விஷ்ணு அந்த மாதிரிலாம் வருதா? வெங்கடாச்சலம்னா என்ன அர்த்தம்? வேங்கட சைலம்னு அர்த்தம். சைலம்னா மலைன்னு அர்த்தம். வேங்கட சைலபதி அப்படின்னா வேங்கட மலையில் இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பேர்களை வச்சு பார்த்தீங்கன்னா கூட அதில் பெருமாள்ன்ற பேரே வரல. ஒரு படத்தில் வடிவேல் சொல்லார், இதில் தமிழே வரலையே அப்படின்னு. அது மாதிரி இதில் வந்து பெருமாள்ன்ற பேரே வராது. பாலாஜி அப்படிம்பாங்க. பாலான்னா சின்ன பெண் குழந்தைன்னு அர்த்தம். அப்போ பாலாஜினா மரியாதைக்குரிய சின்ன பெண் பெண் அப்படின்னு அர்த்தம். அதுவும் திரு பெருமாளை சொல்லலை. அப்போ அந்த மலையில் வந்து நீங்கள் எந்த பேரை சொன்னீங்கன்னாலும் அது பெருமாளை குறிக்கக்கூடிய பேரே கிடையாது முதல்ல.
கரெக்டாக? இப்படியாக இருக்கும்போது அந்த கோயில் வந்து திடீர் இந்த பௌத்த மதம் சரிவடைந்து சைவம் வைணவம்லாம் மேலே வரும்போது இந்த கோயில்கள்லாம் கவனிக்கப்படாமல் அப்படியே போயிடுச்சு. இப்படியே போகும்போது பத்தாம் நூற்றாண்டில் தான், பத்தாம் நூற்றாண்டோட பதினோராம் நூற்றாண்டில் கூட சொல்லலாம், பதினோராம் நூற்றாண்டில் தான் என்ன பண்ணுறாருன்னா ராமானுஜர் வந்து இங்கே இருக்க முடியாமல் கிளம்பி போயிடுறாரு. ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீ வைஷ்ணவம்னு ஒரு புது மதத்தை உருவாக்குறாரு.
இங்கே இருக்க முடியாமனா தமிழ்நாட்டில் இருக்க முடியாம.
அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீ வைஷ்ணவம்னு ஒரு புது மதத்தை உருவாக்குறாரு. உருவாக்குனோடனே அவங்க பார்ப்பனர்கள்லாம் ஒன்றா சேர்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, பார்ப்பனர் அல்லாதவரையும் உள்ளே சேர்க்கிறாரு. நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்கன்னு எல்லாருக்கும் பூணூல் போட்டுவிட்டு எல்லாருக்கும் ஒரு நாமத்தையும் போட்டுவிட்டு நீங்களும் பெருமாளோட பக்தர்கள் தான் வாங்க அப்படின்னு எல்லாரையுமே பூணூல் போட்ட பார்ப்பனர்களாக மாற்றி விடுறாரு. ஸோ பார்ப்பனர்களாக பிறந்தவர்கள் மட்டும்தான் பார்ப்பனர்னு கிடையாது, எல்லாருமே பார்ப்பனர் அப்படின்னு கொண்டாடுறாரு. அப்புறம் தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணுன்றாரு. இது எல்லாமே நம்ம சமூக நீதி கொள்கை மாதிரியே இருக்குது அப்படின்றீங்களா? அது அப்படி தான் அவர் பண்ணது. அதனால தான் கலைஞர் வந்து ராமானுஜருக்கு கதை வசனம் எழுதி கொடுத்தாரு ச கலைஞர் டிவியில் போடும்போது. அப்போது இப்படியாக அவர் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து சைவம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சோழர்களும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதனால சைவ மதமும் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனால அவர் இங்கேருந்து போயிடுறாரு. போயிட்டு பக்கத்தில் ஹொய்சால நாட்டுக்கு போயிடுறாரு. அதை இப்போதைய கர்நாடக பகுதிக்கு போகிறாரு, கர்நாடகா ஆந்திரா பார்டர். அங்கே போனால் அந்த ஹொய்சால மன்னர்களில் பார்த்தீங்கன்னா பிட்டி தேவான்னு ஒரு ராஜா இருக்கான். அந்த ராஜா வந்து சமண மதத்தை சேர்ந்தவர். கர்நாடகாவில் ப பல பல கோயில்கள் பார்த்திங்கன்னா ப அழகழகான ஒரு சிற்ப வேலைப்பாடுகளோடு உள்ள கோயிலெலாம் பார்க்கலாம். சிற்ப வேலைப்பாடுனா எப்படி இருக்கும்னா, நம்ம பார்க்குற க கருங்கல் சிற்பங்கள்லாம் பார்த்தா சொர சொரன்னு இருக்கும்ல, அது வந்து மொஸ் அப்படியே மொசைக் மாதிரி வழுவழுன்னு இருக்கிற அளவுக்கு தேய்ச்சி தே செஞ்சுருப்பாங்க. அது அது ஒரு பெரிய கலை. அது அந்த ராஜாவை பேசி சமண மதத்துலேருந்து வைஷ்ணவ மதத்துக்கு மாற்றிட்டார்.
ம்.
யார்? ராமானுஜர். அப்படி மாற்றும்போது தான் அவர் அந்த பிட்டி தேவா வந்து தன்னோட பேரை விஷ்ணுவர்தன் அப்படின்னு மாற்றிக்கிறான். மாற்றி அவன் வந்து வைணவ மதத்துக்கு வந்துடுறான். இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, அவர்கள்லாம் சமணர்களாக இருக்கும்போது மகாவீரரோட ப இறந்த நாளை வந்து தீபாவளின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. சரியா? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜா மாறிட்டார், மதம் மாறிட்டார், மக்களையும் மதம் மாற சொல்கிறாரு. அப்போ என்ன நடக்குது? இந்த பண்டிகையை என்ன பண்ணுறது? பண்டிகையை நீங்கள் வந்து கேன்சல் பண்ண முடியாது. நம்ம வந்து தை புத்தாண்டு தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் மக்கள் இன்னும் ஏப்ரல் பதினாலு தான் நான் கொண்டாடுவேன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அதை சுற்றி ஒரு வணிகம் உருவாகிடும். அந்த வணிகம் உருவாகும் போது இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, தீபாவளினா அதுக்கு ஒரு பெரிய சேல், தீபாவளி சேல்ஸ்ன்னு நடக்குதா? இப்போ பொங்கல்னு வந்ததுன்னா பொங்கலை சுற்றி ஒரு வியாபாரம் நடக்கும், கட்டுக்கட்டாக கரும்பு வரும், அது வரும். அந்த பிஸ்னஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? அந்த சீசனுக்கு அதெல்லாம் விளைய வச்சுக்கிட்டே இருப்பான், அந்த பொருள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை என்ன பண்ணுறது அப்படின்றப்போ நரகாசுரன் அது இதுன்னு ஒரு கதையை சொல்லி தீபாவளிக்கு உள்ள ஒரிஜினல் கதையவே மாற்றி அது வைணவ பண்டிகையாக மாற்றுறாங்க. இந்த வைணவ பண்டிகை இந்த ஹொய்சாளர்களோட வம்சத்தில் வந்தவர்கள் தான் ஹரிஹரா புக்கான்னு ரெண்டு பேர். அவங்க தான் பிற்காலத்தில் விஜயநகரத்துக்கு போய் விஜயநகர பேரரசை உருவாக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, இவங்க கூடவே சேர்ந்து அந்த தீபாவளி பண்டிகையும் ட்ராவல் ஆகுது. அப்புறம் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் நாயகர் ஆட்சி மதுரைக்குள்ளே வருது. வரும்போது தீபாவளியும் சேர்ந்து ட்ராவல் ஆகி இங்கே வருது. அப்போ மற்றதுக்கெல்லாம் நம்ம அண்ணன் சீமான் வந்து தமிழர் தெலுங்கர்னு பேசுவார். தீபாவளியை மட்டும் ஏன் கொண்டாடுறாரு? தீபாவளி தெலுங்கர் பண்டிகை. அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தே ஐநூறு வருஷம் தான் ஆகுது. அது தெலுங்கர் பண்டிகை, நான் கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன? விஜய் வந்து ஓணத்துக்கு ஏன் வாழ்த்து சொன்னார், தெலுங்கு வருஷப்பிறப்புக்கு ஏன் வாழ்த்து சொல்கிறாரு அப்படின்னா, அங்கெல்லாம் அவர் ரசிகர் இருக்காங்க. மலையாளத்தில் அவன் படம் பார்க்குற ஆளுங்க இருக்காங்க, க கர்நாடகாவில் படம் பார்க்குறவன் இருக்கான், ஆந்திராவில் படம் பார்க்குறவன் இருக்கான். அப்போ அவர் எல்லாத்துக்கும் தான் வாழ்த்து சொல்லுவார். இப்படியாக இந்த பண்டிகையெல்லாம் வரும்போது ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, இந்த மலை மேலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலை எனக்கு திறந்து கொடுத்துருங்க அப்படின்றாரு. அவ்வளோ நாள் பிரச்சனை இல்லாமல் இருந்த கோயில் இவர் திறந்து கொடுங்கன்னு கேட்ட உடனே எல்லாரும் வந்துட்டாங்க.
ம்.
வந்து இது ஒரு காலத்தில் அம்மன் கோயில், இது சக்தி வழிபாடு தான், எங்கள்கிட்ட கொடுத்துருங்க கோயில் அப்படின்றாங்க. இன்னொரு குரூப் வந்து வேங்கட சுப்பிரமணியன்னு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அப்புறம் எப்படி வேங்கட மலையில் சுப்பிரமணியன் வரும், அப்போ அது முருகர் கோயில் எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்னு வராங்க. இன்னொரு குரூப் வந்து அவர் பாருங்க பாம்பெல்லாம் போட்டிருக்காரு, பாம்பெல்லாம் மோதிரமாக போட்டிருக்கிறது வந்து சிவபெருமான் தான் போடுவார், அது சிவபெருமான் கோயில் எங்கள்கிட்ட கொடுன்றாங்க. இப்படி நாலு பேருக்கும் பஞ்சாயத்து. இப்போ இந்த க கட்டதேவா அல்ல பிட்டி தேவான்ற மன்னருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு ராமானுஜர்கிட்ட கேட்டோடனே அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. சரிங்க, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு முருகர் வேலை கொண்டு உள்ளே வைப்போம், சக்தியோட ஆயுதம் எதையா ஒன்று வைப்போம், சிவபெருமானுக்குள்ள உடுக்கையை வைப்போம், பெருமாளுக்குள்ள சங்கு சக்கரத்தையும் வைப்போம், அவராக பார்த்து சூஸ் பண்ணிக்கிட்டோம், சூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த சாமிகிட்ட கொடுத்துருவோம் அப்படின்றார். மறுநாள் காலையில் கதவை திறந்து பார்த்தா சங்கு சக்கரம் வந்து சிலைக்கு மேலே இருக்குது. ஏதோ விட்டாலங்கடி வேலை பண்ணிட்டாங்க உள்ள,
எல்லாரும் தூங்கிட்டானுங்களான்னு பாரு.
அந்த மாதிரி. இதில் வந்து ராமானுஜரோட ஃபாலோவர்ஸ்லாம் வேறு என்ன சொல்லுவாங்கன்னா, ராமானுஜரே வந்து லக்ஷ்மணனோட அவதாரம் ஆதிசேஷன் அவர், அதனால அவர் என்ன பண்ணார், அவரே பாம்பா மாறி அந்த தண்ணி வெளியே வர்ற ஓட்டை இருக்கும்ல, அது வழியாக உள்ளே போய் அவர் தான் எடுத்து வச்சுட்டு வந்தார் அப்படி. டேய் எப்படி இருந்தாலும் அவர் தானே எடுத்து வச்சாரு, பாம்பா போய் எடுத்து வச்சாருன்னா அவரே போய் எடுத்து வச்சாருன்னு அவர் தானே எடுத்து வச்சாருன்ட்டு. அப்போ அதில் அன்னையிலேருந்து அதை பெருமாள் கோயிலாக மாற்றி மாற்றிடுறாங்க. லக்ஷ்மி வந்து கோச்சிக்கிட்டாங்களாம், நெஞ்சில் குடியிருக்கும்
நண்பா நம்பிகளே.
இடமே நான் குடியிருக்கிற இடம், அதை வந்து மிதிப்பான், நீ பார்த்துட்டு இருப்பியா, உன் கூட இருக்க முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பி போயிடுச்சான். போனோடனே லக்ஷ்மியை போயாச்சுன்னா என்னாச்சு, செல்வம்லாம் போயிடுச்சு, வைகுண்டம் இருட்டாயிருச்சு, கரண்ட் பில்லு கூட கட்ட காசு இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரின்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லக்ஷ்மியை தேடி ஊர் ஊராக அலையிறாரு இவர். அப்படியே அலையும் போது பார்த்தா அப்படியே வந்தாராம். வந்து இந்த மலையில் வந்து இதெல்லாம் இப்போ ராமானுஜர் உருவாக்குற கதை. வந்து ஒரு பாம்பு புத்துக்கடியில் போய் உட்காந்துக்கிட்டாராம். அது ஏன் பாம்பு புத்துக்கடியில் தான் போய் உட்காரணுமா அப்படிலாம் கேட்கக்கூடாது கதையில். அவர் போய் உட்கார்ந்து இருந்திருக்காரு. அப்போ இவர் வந்திருக்கார். ஒரு பசுமாடு வந்து என்ன பண்ணிச்சான், அந்த பாம்பு புத்துல பால் டெய்லி கறந்துட்டு போயிடுமா. உடனே ராஜாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அது என்ன அந்த ஒரு பசுமாடு மட்டும் அப்படியே பால் கொடுக்கல?
ராஜா பசுமாடு மேல ரொம்ப கண்ணா இருந்தார் போலயே.
அதுதான் கேட்குறோம் நம்ம. ராஜாவுக்கு வேறு வேலையே இல்லையா, மந்தையில் இந்த ஒரு பசுமாடு பால் கொடுத்துதா இல்லையான்னு டெய்லி கணக்கு பார்க்குறதா வேலையான்னு கே இப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாதுப்பா. பக்தர்கள் மனசு புண்படுமா. நீ வேற, நீங்கள் நான் நீ எதையாவது கேள்வி கேட்குறது நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு, அப்புறம் எல்லாரும் வந்து மனசு புண்படுதுன்றாங்க. அப்போ மறுநாள் வந்து பார்த்தானா, பார்த்துட்டு கடுப்பாகி ஒரு கோடாலியை தூக்கி வீசி எறிஞ்சாராம். அது வந்து சீனிவாசன் தலையில் வந்து வெட்டிடுச்சான். உடனே பசுவாக வந்தது நான் தான் அப்படின்னு சிவபெருமான் வந்தாராம். கண்ணுக்குட்டியாக வந்தது நான் தான் அப்படின்னு பிரம்மா வந்தாராம். உடனே அப்போ இவர் யாருன்னா அவர் தான் பெருமாள் அப்படின்னாங்களாம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னே, சரி எப்படி இருந்தாலும் கடவுளை தாக்கிட்டேன், அதனால் உனக்கு வந்து சாபம், நீ வந்து என்ன பண்ணு, போய் பிரம்மராட்சசனா போ. சரி பிரம்மராட்சசனா போயிட்டு என்ன பண்ணுறது, நீ வந்து ஆகாசராஜன் ஒருத்தன் வருவான், அதுக்கப்புறம் அந்த சாபம் தீர்ந்ததுக்கப்புறம் ஆகாசராஜனாக நீ பிறப்ப, அதுக்கு அப்போது வந்து உனக்கு பத்மாவதினு ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணை சீனிவாசனுக்கு கல்யாணம் பண்ணி நான் வச்சேன்னா உனக்கு சாப விமோச்சனம். டேய் ரொம்ப லென்த்தாக போகுதுடா, ஏற்கனவே பிரம்மராட்சசனா வேறு கொஞ்ச நாள் இருக்கணும், அதுக்கப்புறம் ராஜாவாக பிறந்து வளர்ந்து வந்து அதுக்குள்ளே சீனிவாசன் வயசான கிழவன் ஆகிட மாட்டாரா அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் அப்படியே இளமையாக தான் இருப்பார், ஏன்னா கடவுள். அதே மாதிரி ஆகாசராஜன் பிறந்து வர்றாரு. பிறந்து வந்ததுக்கப்புறம் இப்போ பொண்ணு வருது. பொண்ணை வந்து காட்டில் போய் கொஞ்ச நாள் பயிற்சி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு அனுப்புகிறாங்க. போகும்போது இவரை கல்யாணம் பண்ணுறாங்க. இவரை பார்த்து லவ் பண்ணுறாங்க. அப்போ லவ் பண்ணும்போது ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு, ஒரு லேடி தத்தெடுத்து கிராண்டாக திருமணம் பண்ணுறாங்க. ஜெயலலிதா இல்லைங்க, இந்த அம்மா பேர் வகுளமாலி. எதை கேட்டாலும் எங்கேயாவது அரசியலில் வந்து லிங்க் ஆகுதுன்னெலாம் பார்க்கக்கூடாது. நான் சொல்கிறது திருப்பதி வரலாறு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் உடனே ஜெயலலிதாவுக்கு போகிறீங்க. வகுளமாலின்னு அந்த அம்மா வந்து போன ஜென்மத்தில் வந்து யசோதையாக பிறந்திருந்தாங்களாம். கொஞ்ச நாள் தான் கிருஷ்ணனை வளர்க்க முடிஞ்சது. கிருஷ்ணனோட கல்யாணத்தெல்லாம் என்னால் பார்க்க முடியல, அடுத்த ஜென்மத்திலேயாவது உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு கேட்டோடனே நீ வகுளமாலாவாக பிறந்துரு, அப்போது வந்து நான் வரும்போது என்னை தத்தெடுத்து வளர்ப்பு மகன் திருமணமாக நீ நடத்தலாம். சரி திருமணத்துக்கு செலவுக்கு என்ன பண்ணுவோன்னா குபேரன்ட்ட கடன் வாங்கிங்க அப்படின்னு குபேரன்ட்ட கடன் வாங்கி பல சாலைகளெல்லாம் மறித்து வாழை மரம்லாம் கட்டி கிராண்டாக வளர்ப்பு மகன் திருமணம் திருப்பதியில் நடக்குது. அந்த திருப்பதியில் திருமணம் நடந்தோடனே மகாலட்சுமி மறுபடியும் வந்துருச்சாங்க. டேய், உன்னை வந்து கொஞ்ச நாள் நான் பிரிஞ்சு போகிறேன்னு தான் சொன்னேன், மறுபடியும் வந்து நீ என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கணும், இப்போ புதுசாக ஒருத்தியை கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு மலையிலேருந்து இறங்கி போயிட்டாங்க. அங்கே இறங்கி போய் தான் அவங்க தலையை தனியாக திருப்பதி மலையடி வாரத்தில் அவங்களுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. இப்போ பத்மாவதியோடு அங்கே இருக்கார். இப்போ என்ன பிரச்சனைனா வாங்கின கடனை திருப்பி கட்டணும். ஸோ கலியுகம் முடியும் வரை பக்தர்கள் கொண்டாந்து போடக்கூடிய காணிக்கையெல்லாம் குபேரனுக்கு வரியாக போ வட்டியாக போகுது.
ம்.
அந்த கலியுகம் முடிஞ்சோடனே லட்சுமி மறுபடியும் வந்து இவர் கூட சேர்ந்துப்பாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அசல் அடைப்பார்.
ம்.
அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பதியில் முந்தின நாளை விட இன்றைக்கி கலெக்ஷன் கம்மியாயிருச்சுன்னா பெருமாள் கையில் விலங்கு போட்டுருவாங்க.
ம்.
பெருமாள் இப்படி நிற்கிறாருல்ல, கையில் விலங்கு மாட்டி வச்சுருப்பாங்க. விலங்கு மாட்டிக்கிட்டுனா நேற்றை விட இன்றைக்கி முந்தா நாளை விட நேற்று கலெக்ஷன் கம்மி, பக்தர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு அர்த்தம். வட்டி கட்டணும்லப்பா, சாயங்காலம்னா வட்டிக்காரர் வந்துடுவார். உலகத்திலேயே ரெண்டாவது பணக்கார கோயில், மொதல் பணக்கார கோயில் வேட்டிகன்.
ம். இப்போ அதுலேயுமே வந்து காசு கம்மியாக வந்ததுன்னா கைவிலங்கு போட்டுருவாங்க.
ஆமாம், அதை பார்த்த உடனே பக்தர்கள் ஐயோ பெருமாளுக்கே க விலங்கு போட்டாங்களேன்னு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போடணும்.
இப்போ இந்த மொட்டை அடிக்கிற கான்செப்ட், லட்டு கான்செப்ட் எப்படின்னு அவ்வளோ வருது?
அதாவது மொட்டை அடிப்பது வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வைதிக மதத்தில் பார்ப்பனர்கள் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, ஒரு முண்டகனை பார்த்தால் பாவம்னு சொல்லுது. முண்டகன்னா மொட்டை தலையன்னு அர்த்தம். எதுக்காக சொல்கிறாங்கன்னா, புத் பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களாம் மொட்டை அடிச்சிருப்பாங்க. சைனா இப்போவும் சைனீஸ் படம் பார்க்குறோம்ல, ஷாலின் டெம்பிள் எல்லாத்துலேயும் எல்லோரும் மொட்டை அடிச்சுட்டு தானே வராங்க. ஸோ பௌத்தர்கள்னால் மொட்டை அடிப்பது அவர்களது வாடிக்கையான ஒரு விஷயம். இந்துக்களை பொறுத்தவரை மொட்டை அடிப்பது அவமானத்துக்குரிய விஷயம். மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி குத்தி கழுதை மேலே ஏற்று, ம் பாப்பானை பிடிச்சேன்னா குடுமியை சிரைச்சி விடு. அப்போ அந்த முடியை நீக்குவது என்பது இந்து மதத்தை சார்ந்த பொறுத்தவரை ஒரு அவமானகரமான விஷயம். ஆனால் அதை எப்படி இந்த கோயிலில் வச்சாங்க? ஏன்னா அது பழைய பௌத்த கோயிலாக இருக்கும்போதே அந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் இருந்திருக்கு. அதனால அந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் எங்கெந்த எந்தெந்த கோயிலெல்லாம் மொட்டை அடிக்கிறாங்களோ அந்த கோயில் பூரா ஒன்று சமண மத கோயிலாக இருந்திருக்கும், இல்லைன்னா பௌத்த கோயிலாக இருந்திருக்கும். இதை நம்ம இவ்வளோ சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம்.
எல்லா மலை மேலே இருக்கிற சா
பழனி கோயிலில் போய் பாருங்கள், பழனிலையும் மொட்டை அடிப்பாங்க. எங்கெல்லாம் மொட்டை அடிக்கிறாங்களோ அந்த கோயில் பூரா பௌ பழைய பௌத்த கோயில் தான். இதை நம்ம எங்கே இருந்து பார்க்கலான்னா, புரியுது தெரிஞ்சுக்கலான்னா, யுவான் சுவாங் வந்து அவரோட குறிப்புகளில் எழுதுறாரு. அவர் ஒரு மூணு கோயிலை நான் பார்க்கணுன்னு, பௌத்தர் கோயிலை பார்க்கணுன்னு வந்தேன் அப்படின்றார். முதல் கோயில் வந்து பூரி ஜெகநாத், அந்த கோயிலையும் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. இன்னொன்று ஆந்திராவில் ஒரு கோயில் சொல்கிறார். இந்த இப்போ புதிய தலைநகரம் அமைக்கிறாங்களே அமராவதி, அது பக்கத்தில் ஒரு கோயில் சொல்கிறார்.
அமராவதி.
அதுவும் இப்போ பெருமாள் கோயில் ஆயிடுச்சு. மூணாவது பொட்டல்கா அப்படின்னு சொல்கிறார். பொட்டலக்கா அப்படின்னு அவர் ஒரு சைனீஸ் உச்சரிப்பில் போடுறாரு. இந்த பொட்டல்கா எங்கே இருக்குது அப்படின்னு தமிழை தேடி தேடி பார்த்தோம்னா அவர் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் படி பார்த்தா திருப்பதி தான் வருது. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த மலை மேலே ஏறி போகிறதே கஷ்டம், ரொம்ப கடுமையான பாதைகள் வழியாக போகணும். ப்ளஸ் வந்து அந்த மலையிலேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு அப்படியே கடலுக்கு போகுது. அந்த ஆற்றை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் கடலுக்கு போய் கடல்லேருந்து அப்படியே போனீங்கன்னா இலங்கைக்கு போயிடலாம் அப்படின்னு காஞ்சிபுரத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்ற வர எழுதுறாரு. எல்லாமே திருப்பதி மலைக்கு தான் மேட்ச் ஆகுது. ஸோ அப்போ அது யுவான் சுவாங் குறிப்பை வச்சு பார்த்தாலும் அது ஒரு பழைய பௌத்த கோயில் தான். இந்த லட்டு எப்படி வந்துச்சுன்னு அந்த பா ஏழுமலையானுக்கே தெரியாதுன்னு தான் சொல்லணும். எப்படியோ லட்டை கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த லட்டு வந்து மற்ற இடங்களில் செய்யப்படுவது எண்ணெயில் பொரிப்பாங்க அந்த பூந்தியை. முதல்ல பூந்தியை பொரித்து அதை எடுத்து சக்கரை பாகில் போட்டு அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உருட்டு உருட்டுவாங்க. இங்கே மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா நெய்யிலேயே இருக்கிறது. இப்போ இந்த நெய்யை தான் வந்து கலப்பட நெய் ஆக்கிட்டாங்க. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தன் கருப்பு கருப்பாக வாந்தி எடுத்தான் அப்படிம்பாங்க, ஒருத்தன் கருப்பாக வாந்தி எடுத்தான் அப்படிம்பாங்க. அடுத்த நீ போய் சொல்லும்போது அவன் கருப்பாக இல்லைப்பா, கருப்பு கருப்பாக வாந்தி எடுத்தான் அப்படிம்பாங்க. இப்படியே போய் ஒரு கடைசியில் எங்கே வந்து நிற்பாங்கன்னா, அவன் காக்கா காக்காவாக வாந்தி எடுத்தான், அவன் வாயிலேருந்து காக்காவாக வந்தது அப்படின்னு அடிச்சு விடுவாங்கல்ல. அது மாதிரி முதல் நாள் வந்த செய்திக்கும் ரெண்டாவது நாள் வந்த செய்தி மூணாவது நாள் வரும்போது எங்கே வந்தாங்கன்னா மாட்டு கொழுப்பை சேர்த்துட்டாங்கன்ட்டாங்க. மாட்டு கொழுப்பெல்லாம் சேர்க்க முடியாது, அது உனக்கே தெரியும். ஏன்னா நீ மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தான், நானும் சாப்பிட்றவன் தான். ஆடு ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ அது அந்த கொழுப்புன்னு அந்த வெள்ளையாக இருக்கும். அதை நீ குழம்புல போட்டால் கூட வேக தான் செய்யுமே தவிர கரையாது. கரெக்டாக கரைஞ்சி இப்போ நெய்யை தூக்கி குழம்புல ஊற்றுனா கரைஞ்சி போயிடும். அது மாதிரி இந்த கொழுப்பு கரைஞ்சி போயிடுமா? கரையெல்லாம் செய்யாது. அதனால் அதெல்லாம் சும்மா பொய். உண்மை என்னென்னா, இங்கே நல்ல நெய்க்கும் அடல்ட்ரேட்டட் நெய்க்கும் ஒரு வித்தியாசம் எப்படி தெரியும்னா, நல்ல நெய் எடுத்து இப்படி கையில் வச்சுருந்த ஒரு ஸ்பூன் ஊற்றுனேன்னு வச்சுக்க, கொஞ்சம் கட்டி கட்டிலாம் இருக்கும்ல, எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அப்படியே இலகிரும்.
கையில் இருக்கிற ஈட்டுனாலேயே.
கையில் இருக்க ஹீட்டுக்கே இலகிரும். சாதத்துலலாம் அப்படி ஊற்றுனா ஊற்றுன உடனே இலகி ஓடிடும். அப்படியே என்னடா பண்ணுறீங்க? அடல்ட்ரேட்டட் நெய் வந்து அது மாதிரி ஆகாது. அதுதான் வித்தியாசம். அடல்ட்ரேட்டட் நெய் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் பங்கு ஒரிஜினல் நெய், இன்னொரு கா ஒரு நாற்பது பர்சன்ட் அறு அறுபது பர்சன்ட் அளவுக்கு இதை போட்டுருவாங்க, ரிஃபைண்ட் ஆயில். ரிஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா மினரல் ஆயில் போடுவாங்க. மினரல் ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது தெரியுமா? மினரல் ஆயில்னால் என்னென்னா, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்குறீங்கல்ல பேபி ஆயில்னு சொல்லிட்டு கடையில், அது அதுக்கு தான் பேர் மினரல் ஆயில்னு பேர். அது வந்து பெட்ரோலியம்லேருந்து எடுக்கிறது. நம்ம பெட்ரோலியம் ஜெல்லின்னு வாங்கி த கையில் தேய்ச்சிக்கிறோம்ல, இப்போ அந்த என்ன வேக்ஸ் வே வேஸ்லினா அந்த வாசலின் மாதிரி இது ஒரு பொருள், பெட்ரோலியத்துலேருந்து எடுக்கக்கூடிய பை ப்ராடக்டில் உள்ள ஒரு பொருள். அது எண்ணெய் தான், எண்ணெய் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வாசனை இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. தண்ணி மாதிரியே டேஸ்ட் இல்லை, டேஸ்ட்லெஸ், கலர்லெஸ், ஓடர்லெஸ். வாசனை இருக்காது, டேஸ்ட் இருக்காது, கலரும் இருக்காது. இதை வந்து எண்ணெயில் கலப்பாங்க. கவர்மெண்ட்டில் சொல்லிட்டு தான் கலப்பாங்க. நீ வந்து எண்ணெய் பாக்கெட்டை எடுத்து பாரு, எத்தனை பர்சன்டேஜ் மினரல் ஆயில் இருக்குன்னு அவனே போட்டிருப்பான். அப்படி போட்டால் பிரச்சனை இல்லை. இவனு என்ன பண்ண வேண்டியது, அந்த மினரல் ஆயிலை ஊற்றிட்டு பால் பாலோட ஃபேட் இருக்குல்ல, பாலோட ஃபேட் எப்படி எடுப்பாங்கன்னா, காலேஜில் ஸ்கூ இப்போ ஸ்கூலில் படிச்சிருக்கேன்னு தெரியல, சென்ட்ரிஃபியூஜ்னு ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டு டியூப் மாதிரி தொங்கும். சுற்றி விட்டோன்னா இந்த டியூப் இப்படி சுற்றி சுற்றி வரும். அப்படி சுற்றி வரும்போது அப்படியே விரிஞ்சிக்கும். அப்படி விரியும் போது என்ன ஆகும்னா, வெயிட் கம்மியான பொருள்லாம் அடியில் போயிடும், வெயிட்டு கம்மியான இருக்க பொருள் மேலே வந்துடும். இந்த பால் பண்ணையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பால் கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அதை அது மாதிரி பெரிய சைஸ் சென்ட்ரிஃபியூஜ் வச்சுருப்பாங்க. அதில் ஊற்றி தான் சுற்றி விடுவாங்க. சுற்றி விட்டால் தண்ணி பூரா கீழே வந்துடும். அந்த பாலோட ஃபேட் வந்து மேலே வந்துடும். இதை ஃபேட்டை மட்டும் தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்புறமா அதை வந்து சரியான பர்சன்டேஜில் தண்ணி கூட மறுபடியும் வேறு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி, இந்த தண்ணியை அப்படியே திறந்து விட்ருவாங்க. வேறு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி தான் பாலாக மறுபடியும் கன்வெர்ட் பண்ணி ஒரு பர்சன்ட் பால், ஒன்றரை பர்சன்ட் பால், மூணு பர்சன்ட் பால், நாலரை பர்சன்ட் பால்னு நம்ம பார்க்குறோம். ஆரஞ்சு பாக்கெட்டு, பச்சை பாக்கெட்டு, எல்லோ பே இது ப்ளூ பாக்கெட்டுன்னெலாம் அந்த மாதிரி தரம் பிரித்து பாலை வந்து ஃபில் பண்ணி அனுப்புவாங்க.
ப்ளூ பாக்கெட்.
இந்த கட்டி இந்த பிரித்து எடுத்த க்ரீம் இருக்குல்ல, அதை வந்து இந்த மினரல் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி நெய்யும் கூட கொஞ்சம் ஒரு கால் பங்கு நெய்யும் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டாங்கன்னு வச்சுக்க, அதுவும் பார்க்க நெய் மாதிரியே இருக்கும். இதனால் என்ன வித்தியாசம் நடக்கும்னா, ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டில் கொஞ்சம் மாறும், வேறு ஒன்றும் பெருசாலாம் மாறாது. அதை வந்து பல ஒரு வருஷ ஒரு வருஷத்துக்கு பார்த்தோன்னா ப பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் டன்கள் நெய் வந்து திருப்பதி கோயிலால் வாங்கப்படும். அப்போ எவ்வளோ கோடி ரூபா அதில் க கமிஷன் அடிச்சிருப்பாங்க. ஒரிஜினல் நெய் வந்து ஒரு கிலோ நெய் செய்யணும்னா நாற்பது லிட்டர் பால் வேணும். நாற்பது லிட்டர் பால் இருந்தால் தான் ஒரு கிலோ நெய் த கொண்டாட முடியும் அதுலேருந்து. அப்போ இவனுங்க எவ்வளோ கமிஷன் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா இதுக்கு வந்து அவ்வளோ செலவாகாது ஒரிஜினல் நெய் அளவுக்கு. ஏன்னா இப்போ ஒரிஜினல் நெய்னா முதல்ல பால், பாலை காய்ச்சணும், அப்புறம் உரம் ஊற்றணும், அப்புறம் தயிரை கடையணும், வெண்ணெய் எடுக்கணும், வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை காய்ச்சணும், அப்புறம் தான் நெய் வரும். இங்கே ஒரு ப்ராசஸும் இல்லை. அப்படியே அந்த க்ரீம் எடுத்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நெய்யும் போட்டு கலந்து விட்டால் நெய் உடனே ரெடி. இதைத்தான் பண்ணியிருக்காங்க. அதனால் பக்தர்கள் வந்து பயப்பட வேணாம். அதுலேயும் குறிப்பாக சைவம் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூட்டு சொல்லிட்டு கேக்கில் முட்டை கலந்துருப்பா, அதனால நான் கேக் கூட சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேனே, அட பாவிகளா, என்னை மாட்டு கொழுப்பு போட்ட லட்டு சாப்பிட வச்சிட்டீங்களான்னு வருத்தப்பட வேண்டாம். அதில் மாட்டு கொழுப்பெல்லாம் கலக்க முடியாது, கலக்கவும் இல்லை. கலக்கப்பட்டது வந்து கலப்பட நெய், சரியா? கலப்பட நெய்யை தான் இப்படி சொல்லிட்டார் அவர்.
பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம்னா, நம்ம வெறுமனே லட்டு தொடர்பாக மட்டும் பேசல, கோயிலினுடைய வரலாறையும் நம்ம சேர்த்து பேசியிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்னைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.